தேசிய அரசாங்கம் விரைவில் ரகசிய பேச்சுக்கள் ஆரம்பம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். நாட்டில் மிக விரைவில் தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய அரசாங்கம் உருவாகும் போது கட்சிகளின் அடிப்படையில் ஆட்சி பலத்தை பெற்றுக் கொள்வதற்கான திட்டம் ஒன்று இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நேற்று முப்பத்தோராம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தெகிவலை கல்கிசை குழு தலைவர் சமல் சஞ்சீவ குறிப்பிடுகின்ற பொழுது, மிக விரைவில் தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும் என்ற கருத்து சமூகமயமாக இருக்கிறது. தேசிய அரசாங்கம் உருவாகும் போது கட்சி என்ற அடிப்படையில் ஆட்சி பலத்தை பெற்றுக் கொள்வதற்கு பேச்சுவார்த்தை அல்லது திட்டம் ஒன்று இருப்பதாகவும் கூறப்படுகிறதான விடயத்தினை வெளிப்படுத்தி பேசியிருந்தார். அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் பல விடயங்கள் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்ச பிரதித்துவம் வழங்கும் அரசியல் முகாமை பிரதித்துவப்படுத்திய பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் நாட்டின் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் சமூகத்தில் பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளாகி மக்கள் மத்தியில் மதிப்பை இழந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களும் அதனோடு இணைந்த செய்தியாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காலை முரசு பத்திரிகையிலும் இது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சமிந்த விஜயசிறி எம்பி ஒரு விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அனுர அரசாங்கம் மிக விரைவில் மக்களால் விரட்டி அடிக்கப்படும் என்பதான தகவல் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு நீண்ட காலம் ஆட்சியில் நீடிக்காது. இந்த அரசின் ஆயுள் மிக விரைவில் முடிவுக்கு வரும். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொய்களை கேட்டு கேட்டு இன்று மக்கள் பொறுமை இழந்து விட்டார்கள் என்பதையும் அமைச்சர் லால்காந்த நன்கு அறிந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் பொய்களை கூறிக்கொண்டு நாட்டை நிர்வகித்துச் செல்ல முடியாது என்பதை இப்போது அரசு உணர வேண்டும் என்ற விடயத்தினையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். முரசு பத்திரிகை இந்த செய்தியினை வழங்கியிருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்போ அரசுக்குரிய பாரிய சுமை என தேசிய மக்கள் சக்தி பரவலான பிரசாரங்களை முன்னெடுத்தது. ஆனால் இன்னும் குறுகிய காலத்தில் அரசின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என எவரும் தனித்து வீதியில் செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். எனவே அவர்கள் முன்னரை விட தமக்கான பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது ஒரு கட்டத்தில் அவர்கள் வீதிக்கு இறங்குவதை தவிர்க்க முடியாது. கட்சி ஆட்சி காலத்தில் செவனகல மன்னிக்க வேண்டும் கடந்த ஆட்சி காலத்தில் செவனகல சீனி தொழிற்சாலைக்காக குரல் கொடுப்பதாக கூறி லால்காந்த, சுனில் ஹந்துனெத்தி ஆகியோரே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார்கள். அன்று இவ்வாறு முதலை கண்ணீர் வடித்தவர்கள் இன்று அதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் இருக்கிறார்கள். ஒன்பது மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் அரசின் இயலாமையை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலவே ஆட்சி மாற்றம் திடீரென நடக்கலாம், மொட்டுவின் பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான சொல்கிறார் என்பதான ஒரு செய்தினையும் காலை முரசு பத்திரிகை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். ஆட்சி மாற்றத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டியதில்லை. அதற்கு முன்னர் கூட ஜனநாயக வழியில் அது நடக்கலாம். அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச என்பது சமூகத்தின் கருத்தாகும் என்பதாக sri lanka பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய பேச்சாளரான சஞ்சீவ எதிரிமான இது தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியிருப்பதாக இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாமல் தான் அடுத்த ஜனாதிபதி என்ற கருத்தையும் நாம் உருவாக்கவில்லை, அது சமூகத்தின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. இயற்கையாகவே தான் அந்த கருத்தாடல் உருவாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் நான்கு வருடங்கள் இருக்கிறது என்பது உண்மை. இருப்பினும் கூட அதற்கு முன்னர் ஆட்சி மாற்றம் நடக்கலாம் என்ற விடயத்தினையே அவரும் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை நாங்கள் காணலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை.